Annamalai அவர்கள் திரும்பியும் tamilnadu க்கு வரப்போகிறதா, இந்த மாதம் வரப்போகிறதா தகவல் வருது. அதை பற்றி
இந்த பேர் கேட்டாலே காதுலேயே விழமாட்டேங்குது, என்னவோ தெரில. Annamalai, நான் வந்து bjpலேருந்து வந்துட்டேன். நான் bjpயில் இல்லை. ஏனென்றால் Annamalai போன்றவர்கள் இருக்கிற வரைக்கும் அரசியல் தரம் கெட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட அரசியலில் இருக்க நான் விருப்பப்படவில்லை. Modi அழைத்தார் என்று நான் bjpயில் சேர்ந்தேன். அப்போ என்னை வந்து 5-6 முறைக்கு மேலே என்னை கட்சி விட்டு தூக்கணும்னு Annamalai தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சு பார்த்தாரு. உன்னால் ஆனதை பார்த்துக்க நான் சொன்னேன். அமித்ஷா இது எல்லார் வழியாக போய் உன்னால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்னுடைய மெம்பர்ஷிப் முடிஞ்சு போச்சு. இப்படி Annamalai போன்ற ஒரு மோசமான தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கிறது அசிங்கம்னு சொல்லி நான் என்னுடைய மெம்பர்ஷிப்பை ரெனியூ பண்ணலை. எனக்கு இனிமேல் அரசியல் தேவையில்லை. நான் எல்லாருக்கும் உள்ள ஒரு நல்ல நண்பனாக, ஒரு இந்திய குடிமகனாக, தமிழனாக, திராவிடனாக இருந்துட்டு போகிறேன். நான் எதுக்கு இது மாதிரி ஜாதி சண்டை, மத எப்போ பார் மூஞ்சியில் ஜாதி கலரையும் மத கலரையும் பூசிக்கிட்டு எனக்கு அவசியமே இல்லை. என் ஓட்டு தான் பாஜகவுக்கு வேணும், பாஜக ஓட்டு எனக்கு வேண்டாம். நான் ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்துட்டேன், 5 வருஷம் இருந்துட்டேன். அதில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஒரு எம்எல்ஏவாக இருந்து ப்ரூவ் பண்ணிட்டேன். அது போதும் எனக்கு. Annamalaiயெல்லாம் இன்னும் கவுன்சிலர் கூட ஜெயிக்காத ஆள், அதை பற்றி எனக்கு என்ன? Annamalai தான் என்ன கும்பிடணும், நான் ஏன் Annamalaiயை கும்பிடணும்? நான் அப்படியே கும்பிட்டாலும் திருவண்ணாமலை போய் அருணாச்சலேஸ்வரர் அவரை போய் கும்பிட்டு விடுவேன். என்ன இந்த Annamalaiயெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சும்மா அவரே காசு கொடுத்து அவர் பேர் Annamalai Annamalaiன்னு பரப்பிக்கிறார். இதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. 2026 இதில் வர்றது சீட்டில் இப்போ பாதி போயிடுச்சு, மீதியும் போயிடும் 2026. அது வந்து அவர்கள் தமிழகத்தில் பிராமணர்களுக்கு ஒரு இனப்படுகொலைன்னு யாரோ மீட்டிங்லாம் போட்டாங்க. எதுவும் Annamalai சொல்லி தூண்டி விட்டு போட மாட்டேன் தான் நான் கேள்விப்பட்டேன். தமிழகத்தில் பிராமணர்களை இனப்படுகொலை செய்தது பாரதிய ஜனதாக்குள்ளே தான் நடந்தது. ஒரு பிராமணன் கூட இருக்கக்கூடாது. நம்ம பிராமணர்கள்லேயே பல பேருக்கு ஒரு புரிதல் கிடையாது. திராவிட கழகம் வேறு, திராவிட முன்னேற்ற கழகம் வேறு. திராவிட கழகம் எந்த தேர்தலையும் நிற்காது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் பிராமணன் இருக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லவே இல்லையே. இப்போ இலவச பஸ் விட்றாங்க, இது பிராமணனுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்களா? மகளிருக்கு உண்டான 1000 ரூபா கொடுக்குறாங்க, பிராமணனுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல. ஆனால் ஒரு 70 ஆண்டு காலமாக எந்த சலுகையும் இல்லாத ஒரு அமைப்பு, அவர்களுக்கு உண்டான சலுகைகள் எல்லோருக்குமான முதல்வர் கொடுத்தால் அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஏன்னா tamilnaduடைய வெற்றி தோல்வியே ஒரு 4 லட்சம் ஓட்டில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது 20 லட்சம் பேர்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தணர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பித்தா கண்டிப்பாக 5 லட்சம் ஓட்டுக்கு மேலே வரும். அதே போல் அவர்களும் நன்றி உடையவர்களாக இருப்பார்கள். அவ்வளோதான், அதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் stalin அவர்கள் என்னுடைய நல்ல நண்பருங்கிறத இன்றைக்கி அவருடைய பேச்சு எல்லாத்தையும் மூலம் மீண்டும் நிரூபித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் ரொம்ப நமக்கு முக்கியம். நட்பை இழக்கக்கூடாது என்றைக்குமே. அது அந்த நட்பு இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நான் இங்கே அறிவாலய பக்கம் வந்தாலே என்ன சார் dmkல சேர்ந்துட்டீங்க, அங்கே போனால் அங்கே சேர்ந்துட்டீங்களேன்னா அந்த மாதிரி அரசியல் செய்கிறவனே நான் இல்லை. திமுக நான் வந்து எதிர்கட்சியாக இருந்த பொழுது கூட கலைஞர் என்னை அழைத்து பேசிய அளவுக்கு கட்சிக்காரங்களை கூட கூப்பிட்டதில்லைன்னு சில பேர் வருத்தப்படுவாங்க. ஒரு தந்தையை போன்ற பாசத்தோடு என் கையை பிடிச்சிட்டு அத்தனை விஷயங்கள் கலைஞர் பேசியிருக்கார். அதெல்லாம் எப்படி மறக்க முடியும்? எல்லாத்துக்கும் வெறும் கட்சியில் சேர்ந்தா அது அவசியமே இல்லை. கட்சி இல்லாமலேயே மிக நல்ல நட்புடன் இருக்க முடியுங்கிறதுக்கு நானும் ஒரு உதாரணமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.